வணக்கம். G Tamil செய்திகள் வாசிப்பது உங்கள் கோமலா. ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் பாண்டியநல்லூர் ஊராட்சியில் சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வு நிகழ்ச்சி. இன்றைய காலகட்டத்தில் வாகனங்கள் பெருகிக் கொண்டே வருகிறது. அனைத்து வீடுகளிலும் 2 வீலர், 4 வீலர் என வைத்துள்ளதால் போக்குவரத்து நெரிசலும் விபத்துகளும் அதிகமாக நடைபெற்று வருகிறது. இதனை தடுக்கும் வகையில் ஆண்டுதோறும் சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வு நிகழ்ச்சி தமிழக அரசு நடத்தி வருகிறது. இதனைத் தொடர்ந்து ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் ஒன்றியத்துக்குட்பட்ட பாண்டியநல்லூர் பஞ்சாயத்தில் சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வு நிகழ்ச்சி ஊராட்சி மன்ற தலைவர் கல்யாணி ரகுராம்ராஜ் தலைமையில் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளர்களாக சோளிங்கர் ஒன்றிய குழு பெருந்தலைவர் கலைக்குமார், வட்டார வளர்ச்சி அலுவலர் வெங்கடேசன், மருத்துவர் கோபிநாத், தீயணைப்பு அலுவலர் ஜெகநாதன் ஆகியோர் கலந்து கொண்டு தீயணைப்புத்துறை, மருத்துவர் துறை இணைந்து நடத்திய ஒத்திகையில் விபத்துகள் சிக்கியவர்களை எப்படி காப்பாற்ற வேண்டும், எந்த மாதிரியான முதலுதவி செய்ய வேண்டும், இவற்றையெல்லாம் செய்யக்கூடாது என்பதை குறித்து ஒத்திகை நடத்தி காண்பித்தார். இதில் மகளிர் சுய உதவிக் குழுக்கள், பள்ளி மாணவர்கள், கிராம பொதுமக்கள் கலந்து கொண்டு இந்த ஒத்திகை நிகழ்ச்சியை கண்டு களித்தனர்.